அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, இறந்தவர்களின் ஆத்மா நமக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது உங்களுடைய அன்புக்குரியவர்கள் இறந்துட்டாங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் அவங்ககிட்ட வேண்டுறீங்க, நீ இப்படி வந்து எங்களை விட்டுட்டு போயிட்ட, எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது வாழ்க்கையில், எப்படியாவது நீ சால்வ் பண்ணி தர மாட்டியா, இதற்கு நீ வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டியா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க, அப்படி கேட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ என்பது உங்களுக்கு ஒரு மெசேஜாக இருக்கலாம். சரிங்களா? இப்போது அந்த மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது அவங்க போய் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி, இல்லைன்னா கடவுள் இறைலோகம் சென்று எப்படியாவது என் மகளை காப்பாற்று, என் மகனை காப்பாற்று, இப்படியெல்லாம் வந்து அவங்க கேட்பாங்களா, பிரார்த்தனை செய்வார்களா அப்படின்னு கேட்குறீங்க. அதாவதுங்க, இந்த ஆன்மீகத்தில் அடிப்படையிலேயே ஒரு பிழை உள்ளது. என்ன பிழை அப்படின்னு சொன்னால், கடவுளை பற்றிய உங்களுடைய அபிப்பிராயத்தில் மாற்றம் தேவை. அதாவது நீங்கள் என்ன நம்புறீங்க, கடவுளால் நம்ம பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும், ஆனால் இப்போ சால்வ் பண்ணாமல் இருக்காரு, அவர் நினச்சா சால்வ் பண்ணலாம், இப்போ அவர் சால்வ் பண்ணணுன்னா நம்ம பிரார்த்தனை பண்ணி கெஞ்சி கூத்தாடி அழுது மன்றாடி நம்ம வந்து மனமுருகி வேணும்னா கடவுள் மனமிறங்கி அதுக்கப்புறம் நமக்கு சால்வ் பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க. இது பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயையில் ஒன்று. கடவுள் நிபந்தனையற்ற அன்பு, கல் நெஞ்சக்காரன் கிடையாது. நீங்கள் அழுது புலம்புனதுனால மனமுருகி சரி போ எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றதுக்கு. அப்போது உங்களுடைய அன்புக்குரியவர்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னால், உங்களுக்குள்ளேயே இறை வழிகாட்டுதல் எப்போதும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றதுன்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா அது உங்களுக்குள் நிகழ்ந்துட்டு தான் இருக்குது, இறை வழிகாட்டுதல் உங்களுக்குள்ளே இருக்குது. அப்போ அவங்க வந்து இறைலோகம் சென்று கடவுள்கிட்ட வந்து என் மகளை எப்படியா காப்பாற்று, அவ அனாதையாக இருக்கிறா, தனியாக இருக்கிறா அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா you are always connected with God. நீங்கள் கடவுளோடு இணைப்பில் தான் உள்ளீர்கள். ஆனால் என்ன, உங்களோட மனம் அந்த இறை வழிகாட்டுதலை புரிஞ்சுக்காத தன்மையில் இருக்கிறதையும் அவர் பார்ப்பார். அதற்குரிய அலைவரிசையில் உங்களுடைய உள்ளுணர்வு சொல்லும் விஷயங்களை, கடத்தும் விஷயங்களை புரிந்து கொள்ளாத அலைவரிசையில் உங்கள் மனம் இருக்கிறதுன்றதை பார்ப்பாங்க. ரெண்டாவது, உங்களுடைய விதி நிர்ணயத்தில் எந்தெந்த தெய்வங்கள் உங்களை வழிநடத்தப்பட வேண்டும், எந்த தெய்வங்கள் உங்களை வழிநடத்த வேண்டும் அப்படின்னு யார் இருக்கான்றதையும் அவங்க பார்ப்பாங்க. உங்களுடைய விதி நிர்ணயம் என்ன, எந்த நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு வந்திருக்கீங்க, இப்போ எந்த மாதிரியான எதிர்காலத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் அறிவார்கள். நாலாவது, உங்கள் வாழ்க்கையில் உங்களோட பிரச்சனைன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த பிரச்சனையை எதனால் அது உருவாச்சுன்னு பார்ப்பாங்க. அது விதி நிர்ணயத்திலேயே வைக்கப்பட்ட ஒரு சவாலா, இல்லது உங்களுடைய மனம் கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்கிறதுனால தப்பான முடிவுகள் எடுத்ததுனால இந்த பிரச்சனை உங்கள் லைஃப்பில் வந்திருக்கான்னு பார்ப்பாங்க. அதாவதுங்க, தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமான பிரச்சனைகள் உங்களுக்கு உங்கள் மேல் இருக்கக்கூடிய அவநம்பிக்கைகளால் ஏற்பட்டது. உங்களுக்கு உங்கள் மேல் இருக்கக்கூடிய, அதாவது உங்களுக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை நம்பிக்கைகளால், பயம் சார்ந்த நம்பிக்கைகளால் தான் உருவாது. ஏன்னா உங்கள் அன்புக்குரியவருக்கு நீங்கள் ஒரு நூறு சதவீதமான சக்தி என்ற பேருண்மை தெரியும். இப்போது உங்களுக்குன்னு ஒரு விதி நிர்ணயம் இருக்கு இல்லையா? இந்த பூமிக்கு நீங்கள் வரும்போதே அந்த விதி நிர்ணயத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு என்ன சக்தி தேவையோ அந்த சக்தியோடு தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள் அப்படின்றது தெரியும். ஆனால் உங்களோட சக்தியை உங்களோட மனம் கொஞ்சம் எதிர்மறையாக இருக்குது, பயம் சார்ந்ததாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அவநம்பிக்கைகளுடையதாக இருக்குன்னா, இந்த நம்பிக்கைகள், எதிர்மறை நம்பிக்கைகள் இந்த சக்தியோடு வினை புரியும் போது அது உங்களுக்கு வறுமையை உருவாக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்களோட மனம் வளமையாக இருக்குது, பாசிட்டிவான பிலீஃப் சிஸ்டம்ஸ், நேர்மறையான நம்பிக்கைகளால் ஆனது, வளமையான நம்பிக்கைகளால் ஆனது, வாழ்க்கையை குறித்த வளமை, பணத்தை குறித்த நம்பிக்கைகளில் வளமை, வாழ்க்கை எப்படி வாழ்வது, ஒரு பிரச்சனை எப்படி சால்வது சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது குறித்த வளமையான நம்பிக்கைகள் இருக்குன்னா, இந்த வளமையான நம்பிக்கைகள் உங்களுடைய நூறு சதவீதமான சக்தியோடு வினை புரியும் போது அது உங்களுக்கு சுபிஷமாக மாறும். அப்போது எப்படி உங்களுக்குள்ள வறுமையும் சுபிஷமும் உருவாக்கி கொண்டிருக்கின்றது உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய ஆன்மா தெரிந்து கொள்ளும். இப்போ இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளும் தன்மையில் நீங்கள் இல்லை அப்படின்னா அவர்கள் என்ன செய்வார்கள் அப்படின்னு சொன்னால், உங்களோட மனம் இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்வதற்கு என்ன தேவைன்னு பார்ப்பாங்க. எந்த மாதிரியான சமிஞ்சைகளை கொடுத்தால் உங்களால் புரிந்து கொள்ள முடியும்? கனவில் மூலமாக கொடுக்கலாமா? குறிப்புகள் மூலமாக கொடுக்கலாமா? ஒரு மனிதனின் மூலமாக கொடுக்கலாமா? இல்லை அசரீரிகள் மூலமாக கொடுக்கலாமா? இல்லை ஒரு வேறு ஏதாவது ஒரு வாசகங்கள் மூலமாகவோ எண்களின் மூலமாகவோ எப்படி இவங்களை கைட் பண்ணால் அதை உங்களால் இப்போதைக்கு புரிஞ்சிக்க முடியுன்றதில் தான் அவங்க கவனம் செலுத்துவார்கள். மிக முக்கியமாக அவங்க உங்களோட பிரச்சனைகளை உங்களுக்கே சால்வ் பண்ணக்கூடிய சக்தி இருக்குதுன்ற ஒரு முனைப்பில் தான் இருப்பாங்க. அவங்க அதைத்தான் கடத்த முயற்சி பண்ணி கொண்டே இருப்பார்கள். இப்போ கூட நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, உங்கள் அன்புக்குரியவர்கள்ட்ட வந்து நிறைய நீங்கள் புலம்பிகிட்டு இருக்கீங்க, என் பிரச்சனைகளை தீர்த்து கொடு, சால்வ் பண்ணி கொடுன்னா, அவங்க வந்து they are trying to help you but you are not able to understand their guidance. அவங்க உங்களை உதவி செய்ய முயற்சி பண்ணுறாங்க, அவங்களுடைய வழிகாட்டுதலை நீங்கள் தட்டி கொண்டு இருக்கிறீர்கள். இப்போது வீட்டில் ஷவர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு குடத்துலேருந்து தண்ணி எடுத்து ஊற்றுறீங்க, தலைக்கு மேலே ஊற்று தலை தலைக்கு மேலே நேராக ஊற்றுனா தான் அது உடம்பு ஃபுல்லாக நனையும் இல்லையா? இப்படி வெளியில் ஊற்றுனீங்கன்னா அது மாதிரி இறை வழிகாட்டுதல் வேற ஒரு ஆங்கிள் இருக்குது, உங்கள் மனம் வேற ஒரு ஆங்கிள் இருக்கிறதுனால மனதனால் ரிசீவ் பண்ண முடியல. அப்போது நீங்கள் அவர்கள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா கடவுள் ஏற்கனவே உங்களுக்கு எது தேவையோ அதை கொடுப்பதற்கு அந்த இறை வழிகாட்டுதலை கொடுத்துக்கிட்டே இருக்கார். மழை பெஞ்சுக்கிட்டே இருக்குது, மழையை பிடிச்சி வைக்கணும் தண்ணியை, ஸோ that நீங்கள் பிடிச்சி வச்சு குடத்தில் வச்சு குடிச்சிக்கலாம். அப்போது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், உங்களுடைய மன வளமையைத்தான் அவர்கள் இன்க்ரீஸ் பண்ண சொல்லி, மன வளமையைத்தான் உங்களை சீர்திருத்தம் செய்ய சொல்லி அவர்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
ஏன்னா மன வளமை இருந்ததுன்னு சொன்னால், உங்களுடைய உற்சாகமான மனநிலை இருந்ததுன்னு சொன்னால், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய அலைவரிசை என்பது உயரும். உங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய கைடன்ஸை புரிஞ்சுக்குவீங்க. புரிந்து கொண்டு அதற்கேற்றபடி நடக்க ஆரம்பிக்கிறீங்களா உங்கள் பிரச்சனை இல்லை, லைஃப்பில் ப்ராப்ளம் சால்வ்டுன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சமாக இல்லை, அப்படியே எல்லா பிரச்சனையும் நீங்கள் சால்வ் பண்ணக்கூடிய சக்தி உங்கள்கிட்டயே இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கொடுக்கக்கூடிய இறை வழிகாட்டுதல் நீங்கள் தான் பண்ணுறீங்க, அவர்களுடைய துணையோடு பண்ணு பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது உங்களை பற்றிய நம்பிக்கை உங்களுக்கு நூறு சதவீதமாக இருக்கும். எனக்கு இறை வழிகாட்டுதல் இருக்கின்றது, அந்த இறை வழிகாட்டுதலுடைய மகிமை புரிந்த தன்மையில் இருப்பீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, என்னால் முடியாதுன்னு நம்புறீங்க, கடவுளால் மட்டும்தான் முடியும் நம்புறீங்க. இதை கடவுள் நம்பவில்லை, கடவுள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா நீங்கள் ஒரு நூறு சதவீதமான சக்தி. அப்போது உங்கள் அன்புக்குரியவர்கள்ட்ட நீங்கள் இப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய மெசேஜ் இதுதான். ஃபஸ்ட்டு உன் மனவளமையை சோதித்து பாரு. இப்போ ஒன்றும் இல்லைங்க, நிறைய பெண்கள் வந்து கணவன்கிட்ட அடி வாங்கிட்டு உதை வாங்கிட்டு என்கிட்ட நிறைய பேர் கவுன்சிலிங் கால் பண்ணுவாங்க. எதனால் அவர்களால் ஒரு தெளிவான ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு எடுக்க முடியல? அவர் தான் டெய்லி அடிக்கிறார்ல, உதைக்கிறார்ல, ஏம்மா நீங்கள் தனியாக போயிருக்க முடியாதா அப்படின்னு கேட்டால் பயம், அவர்களை பற்றி அவநம்பிக்கை இருக்கும். நான் எப்படி ச சர்வை ஆகிறது, நான் எப்படி போய் பிழைக்கிறது, குழந்தைங்க இருக்கிறாங்களே, அப்படி இருக்காங்களே, இப்படி இருக்காங்களேன்னு அவங்கள அந்த எதிர்மறையின் பயம் சும்மாவே விடாது. ஏன்னா அவர்களுக்குரிய சுய பலத்தில் அவர்கள் இல்லை. இப்போது அவர்களே வந்து சுய சம்பாத்தியத்தில் இருக்காங்க, போல்டாக அவங்க இருக்காங்க. இன்றைக்கி நைட்டு அவர் வீட்டை விட்டு வெளில போன்னு சொன்னால் கூட அவங்களால போயிட்டு ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் வீட்டு வாடகை வாடகைக்கு வீடு பார்த்துட்டு அவங்களால தங்கிக்க முடியும், தன் குழந்தைகளை தானே காப்பாற்றிக்க முடியும்னு சொன்னால் அவர்களுக்கு இந்த நிலைமை வரப்போவதில்லை. அப்போது அவங்க சுய பலத்தை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்கனாலே, உங்களுடைய நூறு சதவீத பலத்தை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னாலே உங்கள் வாழ்க்கை என்பது மலர்ந்து விடும் என்பது தான் உங்கள் அன்புக்குரியவர்களுடைய செய்தி. அதனால தான் சொன்னேன், எப்படி வந்து ஓம் முருகாய நமக, ஓம் சரவணாய நமக அப்படின்ற மந்திரத்தில் எல்லாத்துலேயும் ஓம் ஓம் ஓம்னு ஸ்டார்ட் ஆகுதோ, அது மாதிரி என்னோட எல்லா வீடியோக்குள்ளேயும் ஒரு மந்திரம் ஸ்டார்ட் ஆகும். என்னென்னா, உன் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடு, பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. காலையில் தூங்கி எந்திரிச்சா நைட்டு வர வர வரைக்கும் பிடிச்ச விஷயங்களை மட்டும் கவனம் செலுத்துங்க. அப்போ தான் உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் கிரியேட் ஆகும். இந்த பாசிட்டிவ் மொமெண்டம் கிரியேட் ஆச்சுன்னு சொன்னாலே நீங்கள் பிடிச்ச தொழிலை செய்வீர்கள், பிடித்த வேலையை செய்வீர்கள், அதன் மூலமாக சுபிஷத்தை ஈர்ப்பீங்க, அதன் மூலமாக உங்களோட திறமையை கண்டுபிடிப்பீங்க, அதன் மூலமாக உங்கள் வளர்ச்சி நோக்கி போவீங்கும் போது உங்களுடைய பிரச்சனையை கூட எப்படி சால்வ் பண்ணுறதுன்ற மென்டாலிட்டி மாறி போயிடும். இப்போ அதில் உங்களுக்கு சிரமம் இருக்குன்னு சொன்னால் தாராளமாக அதற்குரிய வழிகாட்டுதலை அவர்கள் தருவார்கள். அந்த வழிகாட்டுதலை தரும்போது அதை ப்ராப்பராக பயன்படுத்தி நீங்கள் முன்னேறிடணும். அதை ஆறுதலுக்காக பயன்படுத்தக்கூடாது, மாறுதலுக்காக பயன்படுத்த வேண்டும். அதனால தான் நான் என் சேனல் நான் சொல்லியிருப்பேன், இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல்னு தான் சொல்லியிருப்பேன், ஆறுதலுக்குன்னு சொல்லியிருக்கவே மாட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு இறை வழிகாட்டுதல் உள்ளது.
உங்களுடைய பித்ருக்களினுடைய வழிகாட்டுதலும் உள்ளது. யார் இந்த கணத்தில் உங்களை வழிநடத்த வேண்டுமோ அந்த வழிகாட்டுதல் உங்களுக்கு குறைவில்லாமல் உள்ளது. உங்கள் மனம் உங்களுடைய இறை வழிகாட்டுதலோடு அலைன் ஆயிடுச்சுன்னு சொன்னாலே உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும்ன்ற சக்தி வந்துடும். இப்போ என்னன்னா, நீங்கள் வந்து ஒரு சாமியாருக்கு அடிமையாயிட்டீங்க, ஒரு தெய்வத்துக்கு அடிமையாயிட்டீங்க, ஒரு மதத்துக்கு அடிமையாயிட்டீங்க, ஒரு மொழிக்கு அடிமையாயிட்டீங்க. நீங்கள் உங்கள் வயப்படவே இல்லை. அதனால் உங்களை உங்களால் நம்ப முடியல. நம்புங்கன்னு நான் ஒரு மெசேஜ் சொல்கிறேன். பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. இப்போ ஃப்யூச்சரை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. எனக்குள்ளே நான் ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் க்ரியேட் பண்ணணும், என் வாழ்க்கையை நான் உற்சாகமாக வாழணும். பிரச்சனை இருந்தால் இருந்துட்டு போகுது, அதை பற்றி கவலை இல்லை. இப்போ என்னால் சால்வ் பண்ண முடியலையா, அதுக்காக நான் அதை நினச்சி வருந்திட்டு இருக்கிறதுனால அதற்கு சொல்யூஷன் கிடையாதுன்னு சொல்லி வாழ்க்கையை உற்சாகமாக மட்டும் வாழ ஆரம்பிங்க. இதுதான் ஸ்டெப் நம்பர் ஒன். இதை பின்பற்றுங்கள். இதை பின்பற்ற பின்பற்ற உங்களுக்கு எப்படி குறிப்பால் நீங்கள் வழிநடத்தப்படுகிறீர்கள் என்ற உண்மை நீங்களே கண்டுபிடிப்பீங்க. உங்களோட அனுபவத்தில் நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். பயப்படாதீங்க. இன்னொரு மனுஷன் தான் என்னை காப்பாற்றணும், இன்னொரு தெய்வம் தான் என்னை காப்பாற்றணும்னு உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும் நம்புங்க. இதுக்குத்தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ண சொல்லி எனக்கு என் இறை வழிகாட்டுதல் உத்தரவு வருது. மேபி அது உங்களுடைய அன்புக்குரியவராகவே கூட இருக்கலாம். அவளுக்கு புரியவை, அவனுக்கு புரியவை, they are already hundred percent எனர்ஜின்னு. So நான் ஒரு நூறு சதவீதமான சக்தின்னு எழுதி வச்சு டெய்லி மந்திரம் போல் ஜெபிங்க. நான் ஒரு நூறு சதவீதமான சக்தின்னு. உங்களுக்குள்ள செல்வமும் வறுமையும் எப்படி உருவாகுதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அப்போது உங்களுக்குள்ள சுபிஷத்தை உருவாக்க வேண்டும் என்றால் உங்கள் மனவளமை எவ்வாறு மாற்றிக்கொள்ள வேண்டும்னு தீர்மானத்துக்கு வாங்க. அப்படி உங்களால் மாற்ற தெரியலையா, உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள், உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, குழப்பங்கள் இருக்குது, அடுத்து நான் எப்படி ப்ரொசீட் பண்ணுன்ற உதவி தேவைப்படுது. ஒருவேளை என் கருத்துக்கள் உங்களுக்கு உதவி செய்யும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்கிட்ட ஒரு கட்டணம் செலுத்தி கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக, இல்லைன்னா என்னுடைய வீடியோக்கள்லேயே நீங்கள் பார்க்கலாம். சரியா? உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் இல்லை, இறை வழிகாட்டுதல் இல்லாமல் இல்லை. உங்களுக்கு ஏற்கனவே எல்லாமே உள்ளதுன்ற நம்பிக்கையிலிருந்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். சரியா? This is my today's message. இதுதான் உங்கள் இறை வழிகாட்டுதலிருந்து வரும் இன்றைய செய்தியும் கூட. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you. Think about it. நான் சொன்னதை நல்லா யோசிச்சு பாருங்கள்.